வேதம் சொல்லுகிறது, மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அப்போ நமக்கு இந்த உலகத்திலே தேவையான ஞானத்திலே பெரிய ஞானம் என்ன அப்படின்னா, சமயத்திற்கு ஏற்ற வார்த்தையை பேசுறதுக்கு. நீங்க உடனே ஒரு டைம் இந்த ஜெபத்துல இருக்கிறவங்க யோசிச்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையில அந்த சமயத்திற்கு ஏற்ற வார்த்தையை பேசாதனால எத்தனை பேர் நம்மளை பகைச்சிட்டாங்க, எத்தனை பேர் நமக்கு பகையாளியா மாறிட்டோம். அந்த பேச்சை மட்டும் இப்படி மாத்தி பேசியிருந்தா நமக்கு எவ்வளவு பெரிய வெற்றி கிடைச்சிருக்கும். அந்த பேசின அந்த ஒரு வேர்டு, அந்த ஒரு வார்த்தை இன்னைக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுருக்கு, எவ்வளோ நஷ்டத்தை கொண்டு வந்து விட்டுருக்குது. அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ஞானமா நம்ம சுதாகரிப்பா கொஞ்சம் ஞானமா பேசியிருந்தா என்ன எப்படி போயிருக்கும். நம்ம சில நேரத்துல கோபத்துல அவசரமா பேசிடுறோம், டென்ஷன் படுத்தும் போது டக்குன்னு நம்ம பேசிடுறோம். ஆனா இல்ல, அந்த வார்த்தைகள் அது தேவன் தான் நமக்கு தரணும். சில நேரத்துல நம்மை அறியாமலே அந்த வார்த்தைகள், சிலர்லாம் அவ்வளோ ஈஸியா அந்த மாதிரி பேசிட மாட்டாங்க. ஆனா சில சூழ்நிலைகள் அவர்களை கொண்டு போய் வைக்கும்போது டக்குன்னு அவங்களுக்கு வந்துடுது. இல்ல, ஆண்டவருடைய பிள்ளைகள் ஜெபிக்க வேண்டிய ஜெபமே சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை. ஆமேன்னு சொல்லுங்கள். பாருங்க, தாவீது ஒரு பெரிய தவறு செய்கிறான். உடனே ஆண்டவர் சொல்றார், உனக்கு முன்னாடி 3 தண்டனை வைக்கிறேன். ஒன்னு 3 வருஷம், இன்னொன்னு 3 மாசம், இன்னொன்னு 3 நாள். அப்படின்னா 3 வருஷம் ஒரு தண்டனை, 3 மாதம் ஒரு தண்டனை, 3 நாள் ஒரு தண்டனை. அப்படி 3 தண்டனை ஆண்டவர் அவனுக்கு முன்னாடி கொடுக்குறாரு. நீ எது வேணா சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாரு. 3 நாள்னு உடனே நம்ம என்ன பண்ணுவோம், 3 நாள் தானே அப்படின்னு நினைச்சிருவோம். இல்ல, அந்த 3 வருஷம் செய்ய வேண்டியதை 3 நாள் முடிஞ்சிடும், அவ்வளவுதான். ஒரு நிமிஷத்துக்குள்ளே பாத்தீங்கன்னா அங்க 10,000 பேர் 5,000 பேர் வெட்டுண்டு விழுறாங்க. ஆனா அந்த இடத்துல தாவீது ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க, ஆண்டவரே, நான் கொடிய இடுக்கண்ணில் அகப்பட்டிருக்கிறேன், இப்பொழுது கர்த்தருடைய கரத்திலே விழுவேனாக, உம்முடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷனுடைய கையிலே விழாதிருப்பேனாக. அப்போ இந்த இடத்துல ஆண்டவர் கேட்ட அந்த முடிவுக்கு இவன் ஒரு பதிலும் சொல்லல. இந்த முடிவு கூட என் கையில இல்ல, யார் கையில தான் இருக்குன்னா. இப்ப ஆண்டவர் என்ன பண்ணிட்டாருன்னா, 3 வருஷமும் தண்டனை கொடுக்கல, 3 மாசமும் தண்டனை கொடுக்கல, 3 நாளுடைய தண்டனைய ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்குள்ள பலி செலுத்தணும்னா சரி போதுண்டா போதுண்டா விட்டுறா. அப்போ நம்முடைய ஆண்டவரிடத்துல பேசுறதற்கு கூட நமக்கு என்ன வேணும்? பேசுறதுக்கு கூட நல்ல கல்விமானின் நாவு நமக்கு தேவை. ஆமென். அதான் ஆபிரகாம் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்திற்காக ஜெபிக்கும் போது, ஆண்டவரே அந்த பட்டணத்திலே 50 நீதிமான்கள் இருந்தால் அந்த 50 நீதிமான்களின் நிமித்தம் அந்த பட்டணத்தை அழிக்க மாட்டீரோ அப்படின்னு கேட்கிறான் பாருங்க. உடனே ஆண்டவர் சொல்றாரு, 50 நீதிமான்கள் இருந்தால் அந்த பட்டணத்தை நான் அழிக்க. ஆபிரகாம் என்ன மனசுல நினைச்சிருப்பாருன்னா, இவன் லோத்து போனா 50 பேரையுமா ஆதாயப்படுத்தாம இருப்பான், இவன் ஒருத்தருக்கும் சுவிசேஷம் சொல்லாத அவனுக்கு தெரியல, இவன் பழக்கம் போற இடத்துல எல்லாம் ஆண்டவருக்கு ஆதாயப்படுத்துறது, இவன் எப்படி ஒரு 50 பேராவது ரட்சிப்புல நடத்தியிருப்பான். சரி அடுத்து சொல்றான், ஆண்டவரே 30. அந்த இடத்துல அந்த 20 10 வரும்போது சொல்லுவார் என்னன்னா, என் ஆண்டவருக்கு இன்னும் கோபம் வராதிருப்பதாக.
ஜனம் யாருடையது? ஆபிரகாமுடைய ஜனமா தேவனுடைய ஜனமா? தேவனுடைய ஜனம். தேவனுடைய சமூகத்திலே தேவனுக்காக திறப்பில் நிற்கிற ஒரு மனுஷன் ஆனா கூட ஜெபம் பண்றது எப்படி ஜெபம் பண்றான் அப்படின்னா, என் ஆண்டவருக்கு இன்னும் கோபம் வராமல். உடனே ஆண்டவர் சொல்றாரு, பரவாயில்லடா பரவாயில்லடா, துன்மார்க்களோட நீதிமான்களோட துன்மார்க்களோட சேர்ந்து நீதிமான்களை நான் என்ன பண்ண மாட்டேன், அழிக்க மாட்டேன். 10 இருந்தா நான் கண்டிப்பா விட்டுருவேன்டா. ஆனா இவன் ஒரே ஒரு ஜெபத்திற்காக அந்த பட்டணத்தில் இருக்கிற அந்த நீதிமான்கள் அவங்கள காப்பாற்றுறதுக்கு ஆண்டவர் விரும்புறாரு. அப்போ தேவனிடத்துல பேசுவதற்கு கூட நமக்கு என்ன நாவு வேணும் அப்படின்னா கல்விமானின் நாவு. இனி இந்த ஜெபத்துல இருக்கிற யாரும் எந்த நல்ல நிகழ்ச்சிக்கு போகும்போது அந்த நல்ல நிகழ்ச்சியை சந்தோஷமா தான் பேசணுமே தவிர அதுல போய் ஒரு விஷத்தை கலந்துட்டு வரக்கூடாது. ஆமே. இது ஒரு நல்ல நல்ல காரியமா? இனி கெட்ட காரியம் நடக்குது பாருங்களேன், இந்த மரணம் எல்லாம் நடக்குது பாருங்க. அங்க போய் உட்கார்ந்து ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. இறந்து போனவர் சரி எல்லாரும் அப்படி துக்கத்துல இருக்காங்க. அங்க போயிட்டு இவன் கொஞ்ச நஞ்ச வேலையா பண்ணா, எங்க போய் அவங்க அவ்வளோ பேரும் அவ்வளோ துக்கத்துல உட்கார்ந்து இருக்கும்போது இவன் பண்ணின வேலைக்கு இவன் இப்படி சாகக்கூடாது, புழு புழுத்துல சாவான்னு நினைச்சேன் நான். அது மாதிரி கல்யாண வீட்டில் போய் சந்தோஷமா இருக்கிறது பரவாயில்ல. அங்க சாவு வீட்டுக்கு ஒரு 6 பேர் அழுதுட்டு உட்காந்துருப்பாங்க. இங்க உட்காந்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அப்படியே சிரிச்சு பேசிட்டு என்னமோ கல்யாண வீட்டுக்கு வந்தது மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. முடிச்சுட்டு அடக்கம் முடிச்சுட்டு வந்து சாப்பாட்டுக்கு சண்டை போட்டு உட்காந்துருப்பாங்க. எந்த வீடு அது? அது துக்க வீடு. ஆண்டவர் சொல்றாரு, துக்கப்படுகிறவர்களோட சேர்ந்து நீங்க நானும் என்ன பண்ணணுமாமா? சந்தோஷப்படுகிறவரோட சந்தோஷப்படுங்கள், துக்கப்படுகிறவரோட துக்கப்படுங்கள். அப்போ இந்த ஞானம் எல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக அவசியம். இனி உங்கள் வாழ்க்கையிலே இந்த தவறை நீங்கள் ஒருபோதும் என்ன பண்ணக்கூடாதுன்னா செய்யவே கூடாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாரும் ட்ரெஸ் பண்ண முடியாது, உங்க பிடிச்ச மாதிரி சாப்பாடு இருக்காது. அவங்களுக்கு அவங்க பிடிச்சதை பண்ணிட்டாங்க. அவங்க சந்தோஷப்படும் போது நம்ம என்ன பண்ணணும்னா அவ்வளோ அழகா என்கரேஜ் பண்ணி அவங்கள சந்தோஷப்படுத்தணும். ஆமேன்னு சொல்லுங்க. அவங்க வாங்கின அன்னைக்கே அவங்களுக்கு வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு வார்த்தையை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா பேசவே கூடாது. ஆமேன். இதுக்கு பேர் தான் என்னன்னா கல்விமானின் நாவு. கல்விமான் சமயத்திற்கு ஏற்ற வார்த்தைகளை. அப்போ அந்த வாலிப தம்பியை வந்து இந்த பார்த்து இந்த மாதிரி வார்த்தையை பேசி பேசி அப்படியே ஒவ்வொரு வாரமும் இந்த ஃபாஸ்டிங் பிரேயர் முடிச்சுட்டு என்கிட்ட பேசுவார். பாஸ்டர் இன்னைக்கும் 4 பேர் வந்து வேலை இல்லை வேலை இல்லைன்னு கேட்டாங்க. இந்த ஃபஸ்ட்டு சொன்ன சம்பவம். அப்போ வந்து அவனுக்கு ஆண்டவர் வேலை கொடுத்தாரு. ஒரு நல்ல வேலை ஒரு வருஷம் தாண்டி கிடச்சிச்சு. அந்த ஒரு வருஷம் தாண்டி அவனுக்கு கிடைச்ச வேலை இந்த ஒரு வருஷத்தினுடைய சம்பாத்தியத்தையும் 3 மாசத்துல சம்பாதிக்கிற அளவுக்கு கர்த்தர் அவனுக்கு வேலை கொடுத்தாரு. ஆமென். அதனால ஆண்டவரை தேடுவது, ஆண்டவரை நெருங்குவது, ஆண்டவருக்காக நேரம் செலவுது, இது எல்லாத்துக்கும் நம்ம வாழ்க்கையில என்ன இருக்குன்னா பெரிய பலனை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ நம்பர் 1, இன்றைக்கு இந்த வார்த்தையை நான் பேசணும்னு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணி வரல. ஆனால் ஆவியானவர் நம்மோட பேசியிருக்கிறார். ஒரு குடும்ப சமாதானத்திற்கு ரொம்ப அவசியமானது என்னன்னா வார்த்தை, சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை. குடும்பத்துல சண்டையே எதனால தான் வருது?
சொல்லுங்க? வாயை விடுறதுனால தான் வருது. நம்முடைய வாயை அமைதியாய் வைத்தால் கண்டிப்பாக நம்முடைய குடும்பத்தில் ஒரு பெரிய சமாதானம் உண்டாகும். ஆமேன்னு சொல்லுங்க. பொதுவாக சகோதரி அம்மாமாருங்களால் நிறைய பேர் இருக்காங்க. உங்க மேல எந்த கோபம் இல்லை எனக்கு இல்லை கண்டிப்பா. ஏன் அப்படின்னா ஆண்டவர் உங்களை படைச்சதே எப்படி தான் படைச்சிருக்காரு அப்படின்னா, ஆம்பளை ஆள் ஒரு வார்த்தையை சொன்னா நீங்க 30 வார்த்தையை பேசுற மாதிரி தான் படைச்சிருக்காரு. சரியா? அது சில சகோதரிகள் வந்து ரொம்ப அமைதியா பார்த்துருக்குறேன். ஆனா பொதுவாகவே சகோதரிகளும் தாயார்களும் வந்து ஒரு சகோதரன் வந்து ஒரு 10 வார்த்தை பேசும்போது இவங்க 100 வார்த்தை கண்டிப்பா பேசுவாங்க. அந்த மாதிரி தான் நானும் எங்க அம்மாவையும் பார்த்துருக்கேன், எங்க அக்காவையும் பார்த்துருக்கிறேன், எங்க மனைவியையும் பார்த்துருக்கிறேன். அதனால எனக்கு தெரியும். இல்லை பொதுவாக சொல்றேன், அது அவங்களுடைய நேச்சர். அதனால பாஸ்டம்மா பேசுறாங்களோன்னு நினைச்சிடாதீங்க. நம்ம ஆட்களுக்கு பிரசங்கம் பண்ணாலே பிரச்சனை இருக்குமோன்னு இங்கே யோசிப்பாங்க. கர்த்தர் அவங்களுக்காக பேசுறதை நினைக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு பேரு கணவன் மனைவி செய்திக்கு வந்து உட்கார்ந்தா நம்ம பிரசங்கம் பண்ணும்போது இந்த மனைவி எட்டி எட்டி பார்க்கும் அவரை. எதுக்கு தெரியுமா? இந்த உங்களுக்கு தான் பேசுறாரு, உங்களுக்கு தான் பேசுறாரு. ஆமா, அவருக்கு மட்டும்தான் பேசுறாரு, இந்த அம்மாவுக்கு பேசவே இல்லை கர்த்தர். அந்த மாதிரி ஐயா மாதிரி நிறைய பேர் பார்த்து எட்டி எட்டி பார்ப்பாங்க. பாரு நேற்றைக்கு தானே இது நடந்து வச்சு பார்த்து செய்யறாரு பாரு அப்படின்னு எல்லாம் கர்த்தர் பண்றாரு பாரு, நல்லா திருந்து அப்படின்னு இங்க உட்கார்ந்து ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் எட்டி எட்டி பார்த்துக்கிறது அப்படியே. அதான் இந்த வசனத்தை ஸ்கிப் பண்ற ஒரு கூட்டம் இருக்கு பாருங்களேன். அப்படியே தூக்கி தூக்கி மேலே அப்படியே பண்ணுங்க பண்ணுங்கன்னு. இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. செய்தி வந்து நமக்கு கர்த்தர் பேசுறது. அதனால நீங்கள் வந்து நிறைய வார்த்தைகளை பேசுகிறவர்களா இருக்கலாம். ஆனா உண்மையிலே நீங்க என்ன பண்ணணும்னா சமயத்திற்கு ஏற்ற வார்த்தைகளை தான் பேசணும். நீங்க ஜெபம் பண்ணணும். என் வார்த்தையினால இனி என் வீட்டில் என்ன வரக்கூடாதுன்னா சண்டை வரக்கூடாது ஆண்டவரே. நான் பேசுதான் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னு யாரும் சொல்லக்கூடாது. கணவனானாலும் மனைவி ஆனாலும் ஜெபம் பண்ணுவோமா அப்படின்னு நம்ம எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஒருவேளை உங்க பிள்ளைங்க யாராவது ரொம்ப பேசுறாங்களா, உங்க கணவனா ரொம்ப பேசுறாரா, நான் சொல்றேன் ஆண்டவரத்துல சொல்லுங்க, இந்த கிருபையை கொடுங்க ஆண்டவரே, சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை. ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணலாமா? அந்த பாட்டை பாடிட்டே ரொம்ப அழகான அது, அதற்கு ஆவியானவர் நமக்கு துணை செய்கிற ஆவியானவர். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஓ எதிரிகளின் சூழ்ச்சிகள் சாத்தானின் தீர்க்கணைகள் எதிர்த்து நிற்க சொல்லுவோம். எதிரிகளின் சூழ்ச்சிகள்
எதிரிகளின் சூழ்ச்சிகள் தீக்கணைகள் எதிர்த்து நிற்க பலன் வேண்டுமே.
ஓ ஹல்லேலூயா. உடசோ வரணும்
சோர்வு அசதிகள்
பலவீனங்கள் நீ உற்சாகத்தால் நிரப்ப வேண்டுமே. சொல்லுவோம். உடல் சோறு பலவீனங்கள் நீங்கி உற்சாகத்தால் நிரப்ப வேண்டுமே.
அசதிகள்
இப்ப கைகளை மேல உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். ஆவி அப்பா அது கட்டவிழ்க்கப்படுவதா அந்த பிரசன்னம் இப்பொழுது.
பரிசுத்த
இயேசுவே இயேசுவே
ஆவியானவரே,
நன்றி அப்பா. கேட்க கேட்க அந்த கிருபை பெருகுது. ஆண்டவரே, என் நாவிற்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. அப்பொழுது நான் ஹல்லேலூயா பாதகருக்கு வழியை நான் போதிப்பேன்.
பரிசுத்த
நன்றி அப்பா.
ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த
ஓ எஸ் லார்ட், நன்றி அப்பா. எங்கு செல்ல வேண்டும், எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. ஓ ஹல்லேலூயா. உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும். கேளுங்க கேளுங்க, ஜெபத்தோட கேளுங்க சிஸ்டர். நம்முடைய வீட்டுல யாரும் கர்த்தருக்கு பிரியமில்லாத வழியில போக கூடாது.
இடங்களுக்கு
செல்லாமல் என்னுடைய கணவனார தடுத்து நிறுத்துங்க, எங்க மனைவியை தடுத்து நிறுத்துங்க. ஆவி சத்தத்தை உயர்த்தி ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்க. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய துக்கம் எல்லாம் சந்தோஷமா மாறட்டும். இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல ஒரு பெரிய மகிமை, பெரிய மகிமை. ஆவியானவரே ஸ்தோத்திரம். சமயத்திற்கு ஏற்ற வார்த்தைகளை நான் பேசும்படிக்கு எனக்கு கல்விமானின் நாவை தருகிற கர்த்தர் பரிசுத்த ஆவியானவரே. ஓ ஆவி ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. ஹல்லேலூயா. நீங்க யோனாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திலே நீங்க வாசிப்பீர்களே ஆனால் 4வது அதிகாரத்தில் 1வது வசனம், யோனாவுக்கு இது மிகவும் விசனமாயிருந்தது. அவன் கடும் கோபம் கொண்டு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும் போதே நான் இதை சொல்லவில்லையா? இதன் நிமித்தமே நான் முன்னே தர்ஷீசுக்கு ஓடி போனேன். நீர் இரக்கமும் மகா உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன் என்றும் அறிவேன். இப்பொழுதும் கர்த்தாவே, என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும், நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கலாம் சாகிறது நலமாயிருக்கும் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ என்றார். ஆண்டவருக்கு அவன் நினிவேவுக்கு போக வேண்டிய அந்த மனுஷன் தர்சீசுக்கு போகும்போது கூட ஆண்டவருக்கு என்ன வரல அப்படின்னா கோபம் வரவே இல்லை.
நினிவேக்கு தான் ஆண்டவர் அவனை உபதேசம் பண்றதுக்காக அனுப்பினாரு. ஆனா நினிவேக்கு போகல, தர்ஷீசுக்கு. அதுக்கு 1000 காரணங்கள் இருக்கிறது. ஆண்டவரை பொறுத்த அளவுல ஒரு இடத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நம்ம வந்து காரணம் கேட்கறதா ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு, ஆண்டவர் விரும்ப மாட்டாரு. ஆண்டவர் காரணம் இல்லாம போ சொல்ல மாட்டாரு. ஒரு காரியத்தை தேவன் நமக்கு செய்கிறார் என்றால் கண்டிப்பா நோக்கத்தோட தான் செய்வார். அதுக்கு போய் நம்ம புத்திப்படி யோனா வந்து நினிவேவுக்கு போகாமல் தர்ஷீசுக்கு போறதுக்கு காரணம் ஒண்ணும் இல்லை, நிறைய. நீங்க நினைக்கிறது மாதிரி வந்து நினிவே பட்டணத்தினுடைய ஜனங்கள் வந்து சாதாரணமானவங்க கிடையாது. அவர்களுடைய பாவம் வானபரியந்தம் எட்டிருச்சாமா, மோசமானவங்க. ஒரு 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 ஆக்கியோன் எழுதும் போது எழுதுறாரு, ஜனங்களை வந்து அப்படி ஓட சொல்லிட்டு இங்கேருந்து கத்தி எடுத்து வீசுவாங்க பாருங்க, கிரவுண்ட்ல ஓட சொல்லிட்டு அந்த அந்த நாட்டில் இருக்கிற அந்த தலைவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு கத்தி எடுத்துட்டு கல் கத்தி நல்ல அந்த ஈட்டி இதெல்லாம் எடுத்து வந்து இங்கேருந்து எறிவாங்க. அப்போ அவங்க ஓடிட்டே இருப்பாங்க, தலையில படும் அந்த அப்படி அவங்க செத்து செத்து விழுவாங்க. கடைசி மனுஷன் சாகிற வரைக்கும் அவங்க எரிதை நிற்க மாட்டாங்க. அந்த அப்படி கொல்லுவாங்க. கொன்னு அந்த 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 சடலத்தை வந்து அப்படியே பள்ளத்தாக்கு, அதுக்கு தாண்டினோடனே அந்த கிரவுண்டு தாண்டினோடனே பள்ளத்தாக்கு மாதிரி அப்படியெல்லாம் போடுவாங்களாமா. அவ்வளவு கொடுமையான ஜனங்கள். அதனால இவ்வளவு கொடுமையான ஜனங்களுக்கு உபதேசம் பண்றதுக்கு என்ன ஏன் அனுப்புறீங்க, அவன் சாகட்டுமே, அவன் எது உயிரோடு இருக்கான் அப்படின்ற மாதிரி இவன் மனசு. ஆனா 1000 காரணங்கள் இருந்தாலும் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் சொன்னேனா நீ போ, சரி போகல, திருப்பி கத்தருக்கு கோவம் வரல, சரி அவனை சரி பரவாயில்ல உனக்கும் மனசுல வந்து அந்த காரியங்கள் இருக்கும்ல, சரி பரவாயில்ல வா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவனுக்கு மீனுக்கு கட்டளையிட்டு ஜெபம் பண்ணி அவனை கொண்டு போய் திரும்ப வச்சு உபதேசம் பண்ண சொன்னதுக்கு அப்புறம் இவன் ரொம்ப எரிச்சலா பேசுறான் பாருங்க. ஆண்டவர் வந்து இதுல வருத்தப்படுறாரு. என்ன விண்ணப்பம் பண்ண, ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, நான் தேசத்திலே இருக்கும் போதே நான் இதை சொல்லவில்லையா அப்படின்னா ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்கிற மாதிரி. நான் அவனை சொல்லலையா, நான் சொன்னேன் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன்ல, என்ன சொன்னேன், நான் போவேன் பிரசங்கம் பண்ணுவேன், எவனாவது ஒருத்தன் கண்ணீர் விட்டு அழுவான், அடுத்த நிமிஷத்தில் நீர் மனம் இறங்குவீர், இதுதான் நடக்க போகுது, அதனால தான் நான் உமக்கு சொல்லவில்லையா அப்படின்னு ரொம்ப கேள்வி கேட்குறான். அப்போ ஆண்டவர் அவனை பார்த்து கேட்குறாரு, நீ எரிச்சலா இருக்கிறது நல்லதோ? அவனுடைய ஊழியம், அவனுடைய ஒரே வார்த்தையில அந்த ஊரே ரட்சிக்கப்பட்டுச்சு. ஆனா அவனுடைய ஒரே வார்த்தையில அவனுடைய ஊழியத்தையே இழந்துட்டான். பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, உங்க ஒரு வார்த்தை உங்க குடும்பத்தை கட்டும், உங்க ஒரு வார்த்தை உங்க குடும்ப வாழ்க்கையை அழிச்சிரும். ஜாக்கிரதையா இருக்கணும். சொல்றது உங்களுக்கு புரியுதா? இவருடைய பிரசங்கம் ராஜா முதற்கொண்டு சின்ன குழந்தைங்க ஆடு மாடுகள் வரைக்கும் அவங்களை என்ன பண்ணிச்சாமா, சொல்லுங்க. முழங்கால் படியிட்டு ஒப்பு கொடுத்து ஃபாஸ்டிங் போட வச்சிருச்சு, உபவாசம் இருக்க வச்சிருச்சு. அதான் இப்ப மோகன் சிலாசரஸ் ஐயா உபவாச ஜெபம் ஒரு 3 நாட்கள் நடத்தினாங்க. அப்ப நம்ம சர்ச்சிலேருந்து நிறைய பேர் போயிருந்தாங்க. அவன் முடிச்சுட்டு வரும்போது கேட்டான், எப்படி இருந்துச்சு அப்படின்னு. எப்படி எல்லாரும் 3 நாள் உபவாசம் இருந்தாங்க அப்படின்னு. உடனே பிரதர் ஒருத்தர் சொன்னார், இல்லை பாஸ்டர், கொஞ்சம் பேர் மன்னா கேண்டீன்ல தான் நின்னாங்க அப்படின்னு. அங்கே மன்னா கேண்டீன் ஒன்று இருக்குது, அப்போ கொஞ்சம் பேர் மன்னா கேண்டீன்ல தான் நின்னாங்க. இல்லை, பலவீனம், சிலருக்கு சுகர் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், உடம்பு தளர்வு இருக்கும். ஸோ 3 நாள் அவங்களால என்ன பண்ண முடியாது. ஆனால் இந்த ஊர்ல இவனுடைய ஒரே பிரசங்கத்துல எது வரைக்கும் பாஸ்டிங் ஆமா, மிருக ஜீவன்கள் குழந்தைங்க வரைக்கும் பாஸ்டிங் ஆமா. எப்படி அப்போ எந்த அளவுக்கு பவர்ஃபுல் மெசேஜ், எந்த அளவுக்கு அந்த வார்த்தை அவங்களுக்குள்ள போய் கிரியை செய்திருக்கு. சோ அவ்வளவு வார்த்தையினால பிரசங்கம் பண்ணி ஒரு நாட்டையே ரட்சிப்புக்குள்ள நடத்தின இந்த தேவ மனுஷனுடைய அந்த வாயிலிருந்து புறப்பட்ட அந்த ஒரு வார்த்தை, இது போதும்டா, இதுக்கு மேல நீ எந்த ஊழியம் செய்ய வேண்டாம்டா, நீ போய் ஒரு ஓரத்துல உட்காருன்னு கத்தர் நீ எரிச்சலா இருக்கிறது நல்லதான்னு ஒரு ஆமணக்கு செடியை கட்டளையிட்டு அதுலயும் அவனுக்கு எரிச்சல் வந்து, ஏண்டா நேட்டைக்கு முளைச்சு இன்னைக்கு உனக்கு நிழல் கொடுக்குற இந்த ஆமணக்கு செடி பேர்லயே நீ இவ்வளவு பிரச்சனை பண்றியே, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத 1,20,000 பேர் இங்க இருக்கிறாங்க, நான் பரிதபிக்காம இருப்பேனா அப்படின்னு அவனுக்கு ஒரு பாடத்தை புகட்டிட்டு நீ ஊழியம் செய்ய வேணாம், ஒன்றும் செய்ய வேணாம், நீ போய் ஒரு ஓரத்துல உட்காருன்ட்டார். ஒரே வார்த்தை. அப்போ சிஸ்டர் பிரதர், உங்க குடும்பத்தை நீங்க கட்டலாம். உங்க குடும்பத்தை நீங்க கட்டுறதுக்கு எவ்வளவு பாடுபட்டிருப்பீங்க, எத்தனை வார்த்தையை சொல்லி நீங்க தேற்றி இருப்பீங்க, எத்தனை ஜெபம் பண்ணி இருப்பீங்க, உங்க வார்த்தைகள் உங்கள் ஜெபங்கள் வந்து எவ்வளவு மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கும். ஆனா இப்போ அவ்வளோ அழகா இருக்கிற அந்த குடும்பத்தை, அவ்வளோ நல்லா இருக்கிற குடும்பத்தை யாரோ ஒருத்தர் எலும்பு இல்லாத நாக்க வச்சு பேசுறாங்கன்றதுக்காக நீங்களும் வார்த்தையில கவனம் இல்லாம பேசுனீங்கன்னா, நீங்களும் சமயத்திற்கு ஏற்ற வார்த்தைகளை பேசாம இருந்தீங்கன்னா, நீங்க கட்டின வீட்டை நீங்களே இடிச்சிருவீங்க, நீங்க கட்டின குடும்பத்தை நீங்களே இடிச்சிருவீங்க, நீங்க கட்டின தொழிலை நீங்களே இடிச்சிருவீங்க. இதை வந்து தீர்க்க தரிசனமா எடுத்தா கூட பரவாயில்ல, நீங்க சில சில பிசினஸை கட்டுறதுக்கு வந்து வார்த்தையில தான் கட்ட முடியும். வார்த்தையை பேசி பேசி தான் அந்த பிசினஸை கட்டுவாங்க. ஆனா அதே பிசினஸை வந்து நீ என்ன பெரியவனா, ஒன்றும் தேவையில்லை, ஒன்னெல்லாம் நான் டிபெண்ட் பண்ணி இல்லை, எனக்கு நீ விட்டனா 10 பேர்னா அவ்வளவுதான், அந்த பிசினஸ் போச்சு, அந்த வேலை போச்சு. அதனால கட்டின ஒன்றை உங்க வார்த்தையினால ஒரு நாளும் நீங்க என்ன பண்ணிடக்கூடாதுன்னா அழிச்சிடக்கூடாது. இது தேவன் உங்களுக்கு இந்த ஞானத்தை உங்களுக்கு தரட்டும். ஆண்டவரே எனக்கு தாங்க ஆண்டவரே, கல்விமானின் நாவு. இந்த மனுஷனுடைய வாழ்க்கை பரிதாபம் இல்லை, பரிதாபம் இல்லை. இப்படி பேசலாமா, இப்படி சொல்லலாமா, அதுவும் ஆண்டவருக்கு விரோதமா அப்படி பேசலாமா? அதனால நீ தேவாலயத்திற்கு போகும்போது மனம் பதறி ஒரு வார்த்தை கூட என்ன பண்ணக்கூடாதம்மா, சொல்லக்கூடாதாம்மா. ஆமேன்னு சொல்லுங்கள். தேவாலயத்திற்கு போகும்போது நம்முடைய நடையை காத்துக்கொள்ளணும். தேவ சமூகத்திலே நீ துணிகரமாய் பேசாமல், துணிகரமாய் பேசாமலும் உன் வாயினால தேவையில்லாத அறிக்கை பண்ணாமலும் இரு. சிலர் தேவ சமூகத்தில் வரும்போது பேசுகிற பேச்சுக்கு அளவே இல்லை, வார்த்தைக்கு அளவே இல்லை. இல்லை இல்லை இல்லை, ஆண்டவர் எப்பொழுதும் ஒரே போல் இருக்கவே முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் நம்புறேன், இந்த செய்தியை முடிக்கிறதுக்குள்ளே நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் கர்த்தர் கிருபையாயிருந்து, நான் நம்புறேன் ஆண்டவர் நமக்கு கல்விமானின் நாவை கர்த்தர் தருவாராக. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா இடங்களும் நமக்கு என்ன நாவு கர்த்தர் தருவாருன்னா, அப்படியே சமயத்திற்கு ஏற்ற வார்த்தையை பேசுறதுக்கு ஒரு கல்விமானின் நாவு, ஒரு கல்விமானின் நாவு, ஒரு கல்விமானின் நாவு. ஹல்லேலூயா. கர்த்தர் எத்தனை நல்லவர்ல, கர்த்தர் எவ்வளவு நல்லவர். அந்த வேதத்துல ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிற ரகசியம் வந்து அவ்வளோ பெருசு. இது ஒரு கடல் போல, இது ஒரு கடல் போல. உங்க பிள்ளையை இப்ப நினைச்சு ஜெபம் பண்ணுங்க, உங்க மகனை நினைச்சு ஜெபம் பண்ணுங்க, உங்க மகளை நினைச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் என்ன நாவு வேணும் அப்படின்னா கல்விமானின் நாவு. சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க எழுதி கூட வைக்கலாம், கல்விமானின் நாவு, கல்விமானின் சமயத்திற்கு ஏற்ற வார்த்தையை பேசுவதற்கு அப்படின்னா கற்றுக் கொடுக்கிற வார்த்தையை மாதிரி, அப்படியே மற்றவங்களுக்கு ப்ரீச் பண்ற மாதிரி உங்க வார்த்தை இருக்கணுமாமா. எப்படி இருக்கணுமாமா? மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது மாதிரி உங்க வார்த்தை இருக்கணுமாமா. அப்படி வார்த்தையில மட்டும் நீங்க கிளியரா இருந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையை கிளியரா வந்துடும். வார்த்தையில சரியா இருக்கிற மனுஷன் வாழ்க்கையில சரியா இருப்பான். அவங்களை எதுவுமே தள்ள முடியாது. எல்லாம் எங்க தான் இருக்குன்னா மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல. ஜெபிக்கலாமா? அப்படியே ஜெபிக்கலாமா? கேளுங்க. எனக்கு என்னமோ இந்த வார்த்தையை நீங்க நிறைய ஜெபம் பண்ணணும்னு நான் விரும்புறேன். ஆமென். உங்க மகனை இப்போ கண்களுக்கு முன்னாடி கொண்டு வாங்க சிஸ்டர். உங்க மகளை இப்போ கண்களுக்கு முன்னாடி கொண்டு வாங்க சிஸ்டர். இப்படி கணவனார உங்க மனைவியை கொண்டு வாங்க. ஆண்டவரே இப்படி ரொம்ப பேசுறாங்க ஆண்டவரே, அவன் வாயில பேசுற வார்த்தை அளவில்லை, அவனுக்கு சுத்தமா கல்விமான நாவே இல்லை. இந்த இடத்துல போய் சண்டை போட்டு வந்துடுறான், அந்த இடத்துல போய் சண்டை போட்டு வந்துடுறான், அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையா பேசுறானா முடியாது அப்படின்றான். இவங்கள்ட்ட ஏன்டா நீ தாழ்ந்து போலனாடா என்னால முடியாதுன்றா. என் மகா அப்படியே எதிர்த்து எதிர்த்து நிக்கிறா. என்னென்னமோ எண்ணங்கள் உங்களுக்குள்ள வரலாம். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் ஒரு கல்விமானி நாவு. அவன் நல்ல ஹார்ட் ஒர்க் பண்றான் பாஸ்டர், நல்ல வேலை செய்யறான் பாஸ்டர், ஆனா அவனுக்கு பேச்சு சரியில்லை. யாராவது ஏதாவது ஒன்று பேசிட்டாங்கன்னா அவனால பொறுக்க முடியாது. உடனே வீறு கொண்டு எழும்பி அப்படியே பெரிய பிரச்சனையா பேசி விட்டுறான். அதனால எல்லாருடைய பகையும் அவன் சம்பாதிச்சிட்டான். இந்த மாதிரி ஏகப்பட்ட எண்ணங்கள் உங்க இருதயத்துல ஓடிக்கொண்டிருக்கலாம். உங்க கணவனாரை குறித்து, உங்க மனைவியை குறித்து, அவங்க அம்மா அப்பாட்ட அவர் பேசுகிறதுக்கு ஒரு அளவே இல்லை பாஸ்டர், நல்ல அம்மா அப்பா, அதனால அவங்க கோச்சுக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் எத்தனை எண்ணங்கள் இருந்தாலும் இப்போ அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, திறப்புல நில்லுங்க. அப்படியே நின்றுட்டே நீங்க கேளுங்க. ஒரு சம்பவத்தை, ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவம், உண்மையிலே எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு. உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிடுவதற்காக போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஹோட்டலில் நான் சாப்பிட்டு இருக்கும்போது எனக்கு எதிராக சாப்பிட்டு இருந்தவருடைய ஒரு சாப்பாட்டில் ஒரு சின்ன இந்த பின்னூசி இருக்கு பாருங்களேன், இந்த ஸ்டாப்லர் பின் அடிக்கிறோம்ல, அந்த பின்னூசி பின்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா அந்த கவரை ஏதோ பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த சோம்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பின் அடிச்சு தான் வரும், இந்த சின்ன சின்ன பாக்கெட்டு. அந்த மாதிரி இப்போ அடிச்சதுல ஏதோ தெரியல, அது கிழிக்கும் போது அந்த பின் வந்து சாப்பாட்டுக்குள்ள விழுந்திருக்குது. கரெக்டாக அவருக்கு அந்த அந்த இதில் தான் அதான் ஒரு சாப்பாடில் கிடச்சிச்சு, எடுத்து வச்சுட்டார், ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டார். அப்போது வேலைக்காரன் சாப்பிட்ற அந்த அந்த சர்வ் பண்ணுறவர் வராரு. வந்து என்னப்பா பின்னூசி எல்லாம் கிடக்குது, இது வயிற்றுக்குள்ளே போனால் என்ன ஆறுது அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோன்னா அவன் அந்த அந்த மனுஷன் என்ன கிராமத்துல இருந்து வந்திருக்கான் போல தெரியுது. சார் என்ன சார் இது ஒரு சின்ன பின்னூசி தானே சார், ஒன்றும் பண்ணாதுட்டான். சர்ன்னு கோவம் வந்துச்சு அவருக்கு. என்ன பின்னூசி தானா, இப்போ பாடுறா உன் ஹோட்டலை நான் திவாலாக்குறேன், இழுத்து மூடுறான் அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அங்கேருந்து ஓனர் ஓடி வந்தார். வந்து சார் என்ன சார் அப்படின்னு கேட்டார். இதை பாருங்க இந்த மாதிரி பின்னூசி அப்படின்னு இவன் என்னமோ பேசுறான் அப்படின்னு உடனே யோசிக்கவே இல்லை. அடுத்த second sir sir sorry sorry சாரின்னு சொல்லிட்டு அந்த இலையை அவரே எடுத்து கிளியர் பண்ணி எடுத்து அதில் போட்டு அகைன் ஒரு வாழை இலை ஓடி போய் எடுத்துட்டு வந்து தலை வாழை அப்படியே அவருக்கு போட்டு தண்ணியை தெளித்து சாப்பாடை போட்டுட்டு ஒரு 6-7 வெரைட்டி எக்ஸ்ட்ரா சிக்கன் தனியாக கொத்து கறி அதெல்லாம் கொண்டு வந்து அப்படியே வச்சுட்டார் பாருங்க. ஃபுல்லாக வச்சுட்டு சார் இன்னைக்கு நீங்கள் சாப்பிட்ற எதுக்குமே நீங்கள் சாப்பாடு தர வேணாம், காசு தர வேணாம் சார், நீங்கள் நல்லா சாப்பிட்டு போங்க, சாரி சார் இந்த தப்பு நடக்காமல் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு. அவ்வளோதான். அந்த மனுஷன் அதை பார்த்த உடனே அப்படியே கூலாகி சரி இன்னும் போய் சாப்பிட்டு போயிட்டாரு பாருங்களேன். எப்படி பாருங்களேன், நம்மளா இருந்தால் அட போனா நீ சாப்பிட்டு தான் நான் கொடுப்பேன், நான் வந்து ஹோட்டல் நடத்துகிறேன், உன்னை விட்டு ஆள் இல்லைன்றோம், அவ்வளோதான், அவன் போய் பேரை கெடுத்து விட்டுருப்பான். அதனால கல்விமானின் நாவு அப்படின்றது ரொம்ப அவசியமான ஒன்று. சமயத்திற்கு ஏற்றது மாதிரி நம்ம பேசுறதுக்கு நான் நம்புறேன், நான் விசுவாசிக்கிறேன், இந்த வருஷம் கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லா நபர்களுக்கும் ஆண்டவர் தருவார். உங்க கணவன், உங்க மனைவி, உங்க பிள்ளைகள் எல்லாருக்கும் கர்த்தர் கல்விமானின் நாவை கர்த்தர் தருவார். இது ஒரு பெரிய அபிஷேகம். ஆமேன் சொல்லுவோம். ஆமேன். நீங்கள் யோபு புஸ்தகத்திலே 42ஆம் அதிகாரத்திலே 7வது வசனத்தை வாசிப்பீர்களேயானால், கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபுவோடே பேசின பின் கர்த்தர் தேமானியானாயின எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் உன் 2 சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூழ்கிறது. என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாமா? யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரத்தில் 7வது வசனம் எடுத்துக்கொண்டீர்களா? 671வது பாடல் பக்கம் எடுத்துக்கொள். ஆகையால் கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபுவோடே பேசின பின் கர்த்தர் தேமானியனாகிய எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் உன் 2 சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூழ்கிறது. ஏன் அப்படின்னா, என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. ஆதலால் நீங்கள் 7 காளைகளையும் 7 ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு போய் என் தாசனாகிய யோபுவினிடத்திற்கு போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள். என் தாசனாகிய யோபும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியினத்திற்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன். என் தாசனாகிய யோபுவை பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. ஸோ ரெண்டு இடத்துல ஆண்டவர் சொல்றாரு. இங்கே யோபுனுடைய சிநேகிதர்களை பார்த்து ஆண்டவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அவங்கள ஆண்டவர் அப்படியே விட்டுட்டாரு. அப்போ வந்து யோபுனிடத்துல அவனுடைய சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்வான், நீங்க போங்க, நீங்க செய்த தவறுக்கு காளைகளை எடுத்து கொண்டு போய் பலி செலுத்துங்க. நீங்க என்ன தப்பு அப்படி பண்ணீங்க அப்படின்னு சொன்னா, என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்க என்னை குறித்து எப்படி பேசலையா மாமா? நிதானமா பேசல, நிதானமாய். சோ நிதானமா பேசாததெல்லாம், அவசரப்பட்டு பேசுனதெல்லாம் ஒரு தப்பா அப்படின்னு கேட்டா, கர்த்தர் ஒரு இடத்துல இல்ல ரெண்டு இடத்துல சொல்றாரு. ஆமாப்பா, நீ என்ன கோபம் வந்தாலும், என்ன வருத்தம் இருந்தாலும், எவ்வளவு நஷ்டம் இருந்தாலும், எவ்வளவு வலியில துடிச்சாலும் உங்க பேச்சுல என்ன இருக்கணுமா மாமா? நிதானம் இருக்கணுமா. இப்ப யோபுனுடைய வலி ரொம்ப அதிகமா இருக்குது. அவனுடைய சரீரத்துல முழுக்க புண்ணு வந்து ஓட்டை எடுத்து சொரிந்து கொண்டே இருக்கிறார். அது ரொம்ப கஷ்டமான ஒன்று. இப்போ அந்த நோயெல்லாம் வர்றதில்லை. ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிரங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உச்சம் தலையிலிருந்து சிலருக்கு உள்ளங்கால் வரைக்குமே ஃபுல்லாக அதான் கொடிய பரு சிரங்கு. அப்படியே காலில் நிறைய கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆற்றுல போய் இந்த காலை ரெண்டையும் உள்ளே வச்சிருவோம். அந்த மீன் என்ன பண்ணுவோம்னா, மீன் கடிச்சா அது ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கடிச்சா அந்த புண்ணில் உள்ள அசுத்தெல்லாம் எடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படியே ஜீவனே போகிற மாதிரி வலிக்கும். அப்படியே பிச்சு பிச்சு அவ்வளோ கஷ்டம். அது நைட்டு ரத்தமாக இருக்கும் நம்முடைய பெட்ஷீட்லாம். அவ்வளோ கொடுமையான ஒரு வியாதி, அவ்வளோ வலி. அதுவும் நீதிமானாகிய அவனுக்கு. ஆனால் அவ்வளவு வலியின் மத்தியிலையும் யோபுனுடைய பேச்சு எப்படி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, நிதானமான பேச்சு வந்துச்சாம். அவசரப்பட்டு ஆண்டவரை திட்டவோ, அவசரப்பட்டு மனைவியை திட்டவோ, அவசரப்பட்டு வேலைக்காரங்களை திட்டவோ, அவசரப்பட்டு சொந்தக்காரங்களை திட்டவோ இல்லை. அப்போ ஆண்டவருக்கு யோபுக்கு ரொம்ப அட்ராக்ஷன் பிடிச்சது என்ன அப்படின்னா, சரி இவ்வளவு வலியிலையும் என் பையன் இப்படி நிதானமா பேச முடியுமா? நம்ம நிறைய பேர் வலி அதிகமாகும் போது பேசாம ஊசி போட்டு என்ன கொன்றுங்களேன், இப்படி அறகுறையா என்ன கொல்றதுக்கு ஒரே நாள்ல கொன்றுறேன் இல்லை ஆண்டவரே, நான் நிம்மதியாக அங்கேயாவது வந்து சேர்ந்துருப்பேனே, எதுக்கு என்ன நீ உயிரோட இப்படி வச்சிருக்கிறீ? கொஞ்சம் கொஞ்சம் அணு அணுவா நீ என்ன கொல்றதுக்கு ஒரே நாளில் கொல்லலாம் இல்லை. நம்ம வந்து நிதானம் இல்லாமல் பேசிடுவோம். ஆனால் இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோட நீங்கள் போங்க. உங்களுடைய வலியில நீங்கள் எப்படி பேசணும் அப்படின்னா நிதானமாக இருக்கும்.